இப்போ உங்ககிட்ட நான் ஒரு பெரிய விண்ணப்பம் கொடுக்க போறேன் என்ன மனம் மகிழணும் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு மந்திரம் தான் இருக்கு யாருடைய அழுகிய பார்த்து உங்களுக்கு மனம் மகிழாது அடுத்த வீட்டுக்காரங்களோட ஆயிரம் சண்டை இருக்கலாம் ஆனா உங்க பக்கத்து வீட்டுக்கு குடி வந்த போது நம்ம என்ன பண்ணணும் நமக்கு தெரியும் நம்ம வீட்டு சாப்பாடெல்லாம் அந்த பக்கம் போகும் அவங்க வீட்டுல நம்ம வீட்டுல வந்து சாப்பிடுவாங்க அவங்க வீட்டு துணி இங்க வந்து விழுந்தா மறக்காம மடிச்சு கொண்டு போய் இதனால பரவாயில்ல அந்த குழந்தை நம்ம வீடே கதியா இருக்கும் நம்ம வீட்டுலயே ஒரு தூளி கட்டி விட்டுருப்போம் தூங்கும் அது வீட்டை அழுக்கு பண்ணாலும் அதை பத்தி கவலை கிடையாது அவங்க வந்து ராத்திரி எடுத்துட்டு போகும்போது கூட ஒரு நாள் இங்க இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லுவோம் என்ன ஆகும் தெரியாது ஒரு நாளைக்கு திகட்ட திகட்ட இந்த நட்பு தீந்து போயிடும் நமக்கு அப்புறம் அவங்க வீட்டு முருங்கை மரம் அடிச்ச காத்துக்கு ரெண்டு இலை விழுந்தா கூட அந்த முருங்கை மரத்தை வெட்டிட்டு தான் அப்படின்னு அந்த முருங்கைக் கொம்ப வெட்டுற ஆவேசத்தை பார்த்தா அதுவே ஒரு நபரா இருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு இவ்வளவுதான் நம்மளுடைய மனசு இதனுடைய விசாலம் அவ்வளவு தான் ஆனா எல்லோரும் இன்புற்றி இருப்பதெல்லாம் வேறொன்றறியேன் பராபரமே அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னா நிரந்தரமாக இந்த மனம் மகிழக்கூடிய தன்மையில எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் கடல் அதுல ஒரு கப்பல் இருக்கு பயணிகள் எல்லாரும் உட்காந்துருக்காங்க இருக்காங்க இருந்து அமெரிக்காவை நோக்கி அந்த கப்பல் போயிட்டு இருக்கு அந்த கப்பல்ல பயணம் செய்யக்கூடிய ஒரு மருத்துவர் அவர் முடிவெடுத்துட்டாரு எந்த காரணம் கொண்டும் பேரை யார்கிட்டையும் சொல்ல போறது ஏன் தெரியுமா ஒரு பஸ்ல ஒரு மருத்துவர் போனாலோ இல்ல ஒரு ஃப்ளைட்டில் மருத்துவர் போனாலோ ஒரு கப்பல்ல மருத்துவர் போனாலோ எங்க போயும் அவர் நான் மருத்துவர் அப்படின்னு சொன்னா அடுத்த நிமிஷம் நம்ம ஏதாவது ஒரு வியாதியை இலவசமாக அவர்கிட்ட சொல்லி மருந்துக்கே இது நம்ம எல்லாருக்குமே பழக்கம் நான் ஒரு நல்ல டாக்டரை பார்க்கணும்னு நினைச்சேன் சார் ஆண்டவரையும் உங்களை கொண்டு வந்து விட்டுட்டாரு அப்படின்னு தொடங்கினோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது ஒரு மெகா சீரியல் ரேஞ்சுக்கு நம்மளுடைய வியாதி போயிட்டே இருக்கும் இப்போ இவர் உட்காந்துருக்காரு இந்த நான்கு நாட்களாக இவர் பார்த்துட்டு இருக்காரு ரெண்டு பேர் இவரையே வச்ச கண் வாங்காம பார்த்துட்டு இருக்காங்க ஒரு நாற்பது நாற்பத்தி வயதான ஒரு பெண்மணி அதே வயதான அவருடைய கணவன் பார்த்தா திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு கவர்ச்சிகரமா இல்லை அழகா இல்ல ஒப்பனை அலங்காரங்கள் எதுவும் இல்லை பத்து பேர் இருக்கக்கூடிய கூட்டத்துல நின்னாங்கன்னா கரைஞ்சு காணாமையே போயிடுவாங்க இன்னொரு தடவை நீங்க திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க அப்படிப்பட்ட மிக மிக சாதாரணமான முகம் மிக மிக சாதாரணமான இரண்டு நபர்கள் ஆனா இவரையே குறுகுருன்னு பார்த்துட்டே இருக்காங்க அந்த கணவன் மனைவி கிட்ட என்னமோ சொல்றாங்க மனைவி இப்படியே கையால போங்க போங்கன்னு நடிக்கிறாங்க இல்ல இல்ல அப்படின்னு அந்த அந்த மேல் மேல்தலத்துல இருக்காரு இனி ஒரு நாள் தான் மிச்சம் இருக்கு போய் கரையை சேர்ந்தாச்சுன்னா இந்த இரண்டு நபர்களையும் கூட வரக்கூடிய சக பிரயாணிகளை அவர் பார்க்க போறது கிடையாது அவங்களும் சந்திக்க வாய்ப்பே கிடையாது ஆச்சு இன்றைய மாலை பொழுது மட்டும்தான் கைவசம் மிச்சம் இருக்கு அந்த நபருடைய முகத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா ஏதோ சொல்லணும்னு தோணுது ஆனா கூச்சம் அது நிறைய இடத்துல பார்ப்போம் யாராவது என்னை வழியில் பார்த்து நீங்க தானே அப்படின்னு கேட்டால் ஆமா ஆமா அப்படின்னு நான் சொல்லிடுவேன் ஏன்னா அவங்களே நான் யாருன்னு என் பேர் கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு அவங்களுக்கு தைரியம் வராது நானே தான் நானே தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே போயிடுது அப்போ இப்படியே பார்த்துட்டு இருக்காரு வரட்டும் அந்த நபர் வரட்டும்னு பார்க்கும்போது மனைவி கடைசி அவர் உந்து இப்ப இப்போ இல்லைன்னா சமயம் கிடைக்காது போங்க அப்படின்னு தள்ளுறாங்க அவர் வந்து டாக்டர் கிட்ட ஒரு சின்ன சேர் இழுத்து போட்டுக்கிறாரு மனைவியும் வந்து உக்காடுறாங்க உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியலையா அப்படின்னு கேட்கறாரு டாக்டர் சொல்றாரு இல்லை எனக்கு உங்களை பார்த்தீங்க அபகமே இல்லை யாருன்னே எனக்கு தெரியல சரி நான் உங்ககிட்ட சொல்கிறேன் ஞாபகம் வருதான்னு பார்க்குறீங்களா சரி ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் என்ன நடந்தது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் லண்டனில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்போ தான் மருத்துவராக மருத்துவ படிப்பு முடிச்சிட்டு நீங்கள் வந்திருக்கீங்க சரி இப்போ உங்களுக்கு ஞாபகம் வருதா இல்லையே அப்படின்னு சொல்ல சொல்ல இந்த பக்கத்துல வந்து உட்காந்துருக்க நபர் குரல் தழுதழுக்க கண் கலங்க டாக்டருடைய கைய பிடிச்சுக்கிட்டு அப்படியே கதை முழுக்கும் சொல்லி முடிக்கிறாரு சொன்ன உடனே டாக்டர் நம்ம கிட்ட திரும்பி இந்த கதையை நம்ம கிட்ட சொல்றாரு ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால மருத்துவக் கல்லூரியில் அப்போதான் படிப்பை முடிச்சிட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு டாக்டர் பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கிடையாது பெரிய நர்சிங் ஹோம் எல்லாம் கிடையாது இரவு நேரத்தில் பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்கு வெறும் குளிர் இருட்டில் பனி பெய்யக்கூடிய அந்த இருட்டில் யாராவது கதவு தட்டினா கூட அடுத்த நிமிஷம் கையில் அந்த மெடிக்கல் கிட்ட எடுத்துட்டு ஓடணும் ஏன்னா அதில் கிடைக்கக்கூடிய பணம் அவருக்கு மிகவும் தேவையாக இருக்கக்கூடிய ஒன்று அவர் தங்கியிருக்கிறதும் வசதியான வீடு கிடையாது ஒரு நம்ம எல்லாம் இப்போ மேன்ஷன் அப்படின்னு சொல்கிறோமே ஒரு ஒரே ஒரு அறை இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு இடத்துல ரொம்ப டேம்பான ரொம்ப ஈரம் கசியக்கூடிய கண்டிப்பாக ஒரு மருத்துவருடைய ஆரம்ப காலங்கள் ரொம்ப கடுமையாக தான் தான் அப்படிப்பட்ட இடத்துல வசிக்கக்கூடிய மருத்துவர் அன்று இரவு அது நவம்பரா டிசம்பரானு தெரியல நம்ம ஊர்லேயே நவம்பரோ டிசம்பரோ ஆனால் ரொம்ப குளிரும் லண்டன் சொல்லும் பொழுது பனியை தவிர வேற எதுவுமே இல்லை அது கூட நை நை நைனு ஒரு மழை வேற எங்கேயும் ஈரும் எங்கேயும் சதப்பு வெளியில் இருக்கிறத பாக்க பார்க்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உற்சாகம்லாம் குறைஞ்சு கரைஞ்சு காணாம போயிடுது மனசு அவ்வளவு சோகத்துல இருக்கு அந்த நேரம் கதவு தட்டுற சத்தம் ஓடி வந்து கதவு திறக்கிறார் இந்த மருத்துவர் திறந்த அடுத்த நிமிஷம் வெளியில வெளியில் கூடியது ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் கொஞ்சம் வர முடியுமா சரி உங்க கிட்ட கையில் எடுத்துக்கோங்க மெடிக்கல் கிட்ட எடுத்துக்கோங்க உடனடியாக தேவைப்படுது சீக்கிரம் வாங்க அடுத்த நிமிஷம் கையில கிட்ட எடுத்தாச்சு அந்த கோட்டை எடுத்து போட்டாச்சு ரெடியா ஒரே ஓட்டம் ஓடுறாரு கதவு கூட பின்னால சாத்தல ஏன்னா அந்த அளவுக்கு போலீஸ் இஸ் ரன்னிங் கூடவே இவரும் ஓடி வராரு ஓடி வந்து பார்த்தா ஊருக்குள்ள இருக்கக்கூடிய மிகவும் மிகவும் ரொம்ப மோசமான இடம் கால் வழுக்க சாக்கடை இருக்கக்கூடிய லண்டன்ல அதெல்லாம் உண்டு அப்படின்னு சொன்னா எல்லா இடங்களையும் எல்லாமே உண்டு நாம பார்க்கக்கூடிய லண்டன் எல்லாமே அழகான லண்டனை பார்க்கறதுனால நாம நினைக்கிறோம் நம்ம ஊர்ல மட்டும்தான் அழுக்கு அழுக்குல பொது உடமை உண்டு எல்லா ஊர்லயும் அழுக்கு போதுமான அளவும் உண்டு சோ அந்த ஊர்ல அழுக்கு குப்பை எல்லாம் சகதி அப்படி அதுக்குள்ள போய் வீடு பார்க்கும்போதே தெரியும் அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு பார்த்தா ஒரு வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க இருட்டு ஒன்றும் தெரியல கையில் இருக்கக்கூடிய டார்ச்சை மட்டும் அந்த போலீஸ் அதிகாரி காமிக்கிறாரு மெதுவாக வாங்க ஜாகிரதையா வாங்க படியெல்லாம் மரத்தால் ஆனது வழுக்கும் பதுரம் மெதுவாக படியில் ஏறுறாங்க ஏறி மேலே வர வர ஒரு ஒரு ஐம்பது வயது ஒரு பெண்மணி முகத்தில் ரொம்ப கவலையோடு அவங்க நின்றுட்டு இருக்காங்க டாக்டருக்கு அவங்க யாருன்னு தெரியல ஆனால் இங்கே நடந்த சம்பவத்துக்கும் அந்த பெண்மணிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு தெரியுது ஒரு புன்சிரிப்பை மட்டும் கொடுத்துட்டு வராரு வர வரவே ஒரு ஒரு கிட்ட வராங்க அந்த கதவை திறக்கும்போது இவருக்கு அந்த நெடி தெரியுது என்ன அப்படின்னா நம்ம வீட்லலாம் கேஸ் லீக் ஆனால் வரக்கூடிய அந்த வாசனை மாதிரி ஏதோ சம்படி ஹஸ் ட்ரை டு கில் ஹிம்செல் வித் பாய்சனஸ் கேஸ் விஷ வாயுனால் தன்னைத்தானே கொன்று கொள்ள யாரோ முயற்சி பண்ணிருக்காங்க இவருடைய மூக்கு அது சொல்லுது அடுத்த நிமிஷம் பாக்குறாரு அங்க ஒரு சாதாரணமான ஒரு மர பெஞ்ச் உயிரே இல்லாம முகம் எல்லாம் வெளிரி துடிப்பே இல்ல அப்படிங்கிற மாதிரி மீறி போனா இழுத்து இழுத்து பார்த்தா ஒரு பதினெட்டு வயதே ஆன ஒரு மாணவன் மாணவனோ சின்ன பையன் இளைஞன் படுத்துட்டு இன்னும் வாழ்க்கைக்குள்ள காலை கூட எடுத்து வைக்கல படுத்துட்டு இருக்காரு இவர் அவ்வளவுதான் ஒருத்தருடைய வார்த்தைக்காகவும் காக்கல அடுத்த நிமிஷம் ஹி ஸ்டார்ட்ஸ் வித் இஸ் பார்க் என்ன பண்ணனும் முதலுதவி நாற்பத்தைந்து நிமிடங்கள் போராட்டம் அவர் ரொம்ப அழகா அத சொல்றேஷன் மீண்டும் உயிர்ப்பித்து என்னெல்லாம் என்னால முடியுமோ அதெல்லாம் முடிய முயற்சி பண்ற முயற்சி பண்ணுறேன் கைவிட்டு போயாச்சு இனி இவனை காப்பாத்த முடியாது அப்படின்னா பக்கத்துல அந்த போலீஸ் சார்ஜென்ட் கவலையே உருவமா நின்னுட்டு இருக்காரு பக்கத்துல அந்த பெண்மணிக்கு ரொம்ப கவலையே உருவமாக நின்னுட்டு இருக்காங்க அந்த பெண்மணி அந்த குழந்தையோடைய அம்மா அல்ல அங்க வீடு வாடகைக்கு விட்டுருக்க கூடிய ஷீ இஸ் த லேண்ட் லேடி அந்த வீட்டினுடைய ஓனர் உடமையாளர் அங்க தங்கி இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையன் இந்த பதினெட்டு வயசு பையன் அவங்க தான் இந்த பையன் இப்படி கிடைக்கிறத பார்த்து அடுத்த நிமிஷம் அந்த கேஸ் வாசனை வந்த அடுத்த நிமிஷம் போலீஸ் ஆர்ஜென்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க அவர் ஓடி வந்திருக்காரு இரண்டு பேரும் சேர்ந்து இவனை எப்படியாவது இப்போ காப்பாற்றணும் ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் போராட்டத்துக்கு அப்புறம் அப்படின்னு உள்ளுக்குள்ள இருந்து அந்த மூச்சு அப்படியே வெளியில வருது சொல்ல போனா டாக்டருக்கும் அப்போதான் மூச்சு வந்த மாதிரி இருக்கு அப்பாடா இனி இவனை காப்பாத்திடலாம் அடுத்த ஒரு பதினைந்து நிமிடம் முதலுதவி மெதுவா களைத்து போய் கண்ணை திறக்க முடியாம திறந்து பார்க்கறான் பார்க்க பார்க்க அந்த பையனுக்கு நிலைமையினுடைய விபரீதம் புரிஞ்சிடுச்சு தற்கொலை முயற்சி பண்ணி அதுல வெற்றி அடைந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா இறந்து போனவங்களுக்கு பிரச்சனை அதோட முடிஞ்சு போயிடும் தான் அப்புறம் தொடங்கும் ஆனா முயற்சி தோற்று போய் தற்கொலை முயற்சி செய்ததாக உங்க மேல ஒரு கேஸ் வந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக இழுபறியாக தான் இருக்க போகுது அவனுக்கு விபரீதம் புரியுது இனி என்ன பண்றதுன்னு தெரியல டாக்டர் அந்த போலீஸ் சார்ஜென்ட் எல்லாரையும் மங்களா இருக்கு அப்புறம் கண்ணுக்கு கொஞ்சம் உயிர் துடிப்பு வரும்போது எல்லாரையும் தெளிவா தெரியுது வீட்டினுடைய ஓனர் பெண்மணி நிற்கிறாங்க போலீஸ் கேஸ் எழுதுறதுக்கு சார்ஜென்ட் என்னட்டு இருக்காரு மருத்துவர் பக்கத்துல நிற்கிறாரு மூணு பேரும் அந்த பையன் கிட்ட கேக்குறாங்க ஏன் இப்படி பண்ணினேன் என்ன ஆச்சு அவ்வளவுதான் சொல்றான் ஒன்னும் இல்ல இருந்து வந்த பையனா அம்மா விதவை இருக்கிறத வச்சு என்ன ஏதோ படிக்க வச்சு அனுப்புனாங்க நகரத்துல அம்மாவுடைய சகோதரர் இருக்காங்க மாமா தாய் மாமா ஒரு அட்வொகேட்டா இருக்காரு அங்க ஆபீஸ்ல ஏதோ ஒரு வேலையை பண்ணி பழைச்சுக்கோ அப்படின்னு என்ன அனுப்பிட்டாங்க வந்துட்டேன் தான் மாற்று உடுப்பு கூட கிடையாது மாமாவுடைய உதவியில ஏதோ ஒரு கிளார்க்கா அங்க உட்காந்து நான் இருந்துட்டு இருக்கேன் இந்த சூழல்ல எல்லா பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வயது ஆண் குழந்தைகளுக்கும் ஏற்படக்கூடிய விபத்து தான் கால் சறுக்கல் தான் ஆனா ஒன்னு புரிஞ்சுக்கணும் சறுக்கல்கள் வீழ்ச்சிகள் அல்ல ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் சறுக்கின உடனே விழுந்ததா நினைச்சிடுறோம் அப்போதான் சமுதாயம் விரல் கொடுக்க வேண்டிய நேரம் என்ன குதிரை மேலே பெட் கட்டுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஹார்ஸ் ரேஸ் அதில் பெட் கட்டுறது ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க சுலபமாக பணம் பண்ணலாம் சீக்கிரமா பணம் பண்ணலாம் வா கட்டலாம் பார்க்கலாம் அப்படின்னு எல்லாம் இருக்கிற பணத்தை எல்லாம் கட்டியாச்சு எல்லாம் பண்ணியாச்சு ஒரு இடம் வரும்பொழுது என்ன பண்றான் கையில காசு இல்லை திருடுறான் வேற ஒண்ணும் இல்லை நம்ம திருடுன்னு பார்க்கும்போது நான் முதல் கதையிலிருந்து ஒவ்வொரு கதையிலையும் இதே தான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே வரேன் பையன் திருடுறான் என்ன அவருடைய மாமாவுடைய ஆஃபீஸில் டேபிளில் இருக்கக்கூடிய அவருடைய சொத்தாக இருக்கக்கூடியதுலேருந்து எடுக்கிறான் எவ்வளவு எடுத்திருக்கான் அப்படின்னு சொன்னால் ரொம்ப பெரிய தொகையெல்லாம் இல்லை செவன் பவுண்ட்ஸ் அண்ட் டென் ஷில்லிங்ஸ் அவ்வளவுதான் ஆனால் திருப்பி கொடுக்க முடியாமல் போகும்போது அதுவே பெரிய தொகையாக இருக்கும் எடுத்துட்டான் குதிரை மேலே பெட் கட்டியாச்சு இழந்தாச்சு இனி என்ன பண்ணுறதுன்னு தெரியாது அடுத்த நாள் மாமா வந்து அதை திருந்தி கணக்கு பார்க்கும்போது செவன் பவுண்ட்ஸ் அண்ட் டென் ஷில்லிங்ஸ் இல்லாமல் போச்சுன்னா இது எப்படி சகிக்கிறதுன்னு தெரியல ரூமுக்கு வந்தால் கேஸை ஓப்பன் பண்ணி விட்டாச்சு சாகிறதுக்கு இப்போ இவங்க மூணு பேரும் ஒரு முடிவெடுக்கிறாங்க மனநிறைவு மகிழ்ச்சி தரணும்னா சமுதாயத்தில் நம்மளுடைய பொறுப்பு எப்படி இருக்கும்னு உங்களை கொஞ்சம் மடைமாற்றம் மாற்றம் பண்ணுறேன் அவ்வளோதான் என்ன பார்க்கும்போது அந்த சார்ஜன் சொல்கிறாரு சரி இந்த நான் எழுத போறது பதினெட்டு வயசு சின்ன பையன் எல்லார் வாழ்க்கையிலும் சர்க்கிள்கள் இருக்கு இது வீழ்ச்சியாக கூடாது எழுதி கொண்டு போய் வச்சாச்சு அப்படின்னா இனி திரும்பி ஒன்னால வெளியில வருதுங்கிறது முடியாது நடந்ததாவே நான் ரெக்கார்ட் பண்ண போறது இல்லை அது எவ்வளவு பெரிய ரிஸ்க் புரிஞ்சுக்கோங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸருடைய மிகப்பெரிய ரிஸ்க் தன்னுடைய நேர்மையே தன்னுடைய தொழிலை எல்லாத்தையும் பணம் வைக்க தயாராயிட்டாரு அந்த பெண்மணி இருக்காங்களே வீடு வாடகைக்கு விட்டவங்க அவங்க சொல்றாங்க சரி விடு போன மாதமும் நீ வாடகை கொடுக்கல அதுக்கு முந்தின மாதமும் வாடகை கொடுக்கல விடு உனக்கு கையில எப்போ பணம் கிடைக்குதோ அப்ப நீ கொடுத்தா போதும் ஆனா அந்த அளவுக்கு நான் பெரிய பணக்காரியெல்லாம் கிடையாது வாடகை பணம் வாங்கி தான் நான் என் காலத்தை ஓட்டணும் ஆனா நீ அப்படி அல்லவே பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு இதுக்கா எல்லாம் யாராவது உயிரை தூக்கி வீசுவாங்களா விடுடா எப்போ முடியுதோ அப்ப குடு மூன்றாவதாக இருக்கக்கூடியது நம்மளுடைய இந்த டாக்டர் டாக்டர் என்ன பண்றாரு அவருக்கும் கையில ஒண்ணும் பெரிய காசு இல்ல இங்க ஓடி வந்து இந்த பையன் காப்பாற்றப்பட்டா ஏதாவது தொகை கிடைக்கும் அவரும் வந்தாரு அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய வாலெட் தன்னுடைய பர்ஸை எடுத்து செவன் பவுண்ட்ஸ் அண்ட் டென் ஷில்லிங்ஸ் எடுத்து அவங்க கையில கொடுத்து நாளைக்கு இதை கொண்டு போய் மாமாவுடைய டேபிள் டிராயர்ல மறக்காம வச்சிரு அவ்வளவுதான் சரியா மூணு பேரும் கலைஞ்சு திரும்பி வந்தாச்சு இந்த சம்பவம் முடிஞ்சு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்த கப்பல் இவரையே வச்ச கண் வாங்காம குருகுருன்னு பார்த்துட்டு இருந்தது இந்த இருபத்தி ஆண்டுகளுக்கு முன்னால இவரால காப்பாற்றப்பட்ட அந்த பதினெட்டு வயது இளைஞன் இப்போ வளர்ந்து பெரிய நபராகி மனைவியோட அங்க உட்காந்துட்டு இவர் கேக்குறாரு இப்ப என்ன பண்றீங்க அப்படின்னு அவர் கண் கலங்க அந்த ஆள் சொல்றாரு நீங்க அது கொடுத்தீங்க இல்லையா அது திருப்பி வச்சுட்டேன் அதுக்கப்புறம் உழைச்சு மாமாவுடைய தொழில படிச்சேன் இப்போ ஐ ஹவ் பிகம் அ சாலிசிட்டர் நான் ஒரு அட்வொகேட் ஆயிட்டேன் என் மனைவியும் எனக்கு உதவுறாங்க அடுத்தது நான் என்ன பண்றேன் தெரியுமா மறுவாழ்வு இல்லங்கள் இருக்கு இல்லையா இளம் குற்றவாளிகளுடைய மறுவாழ்வு இல்லங்கள் அந்த குற்றவாளிகள்லாம் வெளியில் வரும்பொழுது பதினெட்டு வயதில் அவங்கள வெளியில் வரும்பொழுது மீண்டும் சமுதாயம் குற்றவாளியாக்கி அவனை திருப்பியும் சிறைக்குள்ளே அடைக்காம போய் அங்கே இருந்து அந்த எல்லாம் கூட்டிகிட்டு வந்து நீங்கள் எனக்கு கொடுத்தீங்களே ஒரு செவன் பவுண்ட்ஸ் அண்ட் டென் ஷில்லிங்ஸ் அதை திருப்பி உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியாது ஆனால் அது வட்டியும் முதலுமா சேர்ந்து சேர்ந்து நிறைய ஆயிருக்கு நான் என்ன பண்ணுறேன் இந்த குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ரெஃபமேட்டரி அவர்களுக்காக ஒரு மறுவாழ்வு இல்லம் அமைச்சு கொடுத்துருக்கேன் இப்போ எதிர்பாராத விதமா உங்களை பார்த்ததுனால இத்தனை வருஷமா தூக்க முடியாம தூக்கிட்டு இருந்த கடனை உங்க கால்கள வச்சு நன்றி சொல்லணுங்கிறதுக்காக தான் என் மனைவி உங்களை இடிச்சுட்டே இருக்கா என்ன இன்னைக்கு விட்டா பார்க்க மாட்டீங்க நான் இருபத்தஞ்சு வருஷத்துல நிறைய வளர்ந்தாச்சு தலைமுடியெல்லாம் கொழிஞ்சாச்சு ஒரு பத்து நாற்பத்தஞ்சு வயசு ஆண் மாதிரி ஆயிட்டேன் ஆனா எனக்கு உங்களுக்கு அடையாளம் தெரியும் திரும்பி அந்த மருத்துவர் நம்ம கிட்ட சொல்றார் வாழ்க்கையில நான் எத்தனையோ முதலீடுகள் பண்ணியிருக்கேன் எத்தனையோ இடத்துல பணத்தை முதலீடு பண்ணிருக்கேன் ஷேர்ல போட்டிருக்கேன் எல்லாம் திரும்பி வராம தொலைச்சு ஒழிஞ்சது எத்தனையோ பட் த பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஐ எவர் மேட் இன் மை லைஃப் இஸ் செவன் பவுண்ட்ஸ் அண்ட் டென் ஷில்லிங்ஸ் இது முதலீடுன்னு கூட தெரியாம நான் பண்ணிய மிகப்பெரிய முதலீடு அப்படின்னு ஏஜே கிரானினுடைய மிக அழகான ஒரு கதை மனதில் மகிழ்ச்சி மயமாக அப்படியே பொங்கி வழியட்டும் அப்படிங்கிற இந்த காலகட்டத்தில் இந்த கதையை நான் எதுக்காக சொல்றேன் நம்ம எல்லார் கைகளிலையும் விதைகள் இருக்கு நம்ம எல்லார் கைகளிலும் மன நிறைவான எண்ணங்கள் இருக்கு நம்ம எல்லாருமே எங்கேயாவது வந்தா எங்க என் குறையை தீர்த்து வைக்கலாம் எங்க என் குறையை இடக்கி வைக்கலாம் அப்படின்னு பாக்குறோம் நான் ரிட்டையர் ஆகி வெளியில வர போறேன் அப்படின்னு சொன்ன உடனே என்னுடைய ஜூனியர் கலீக்ஸ் எல்லாம் இருப்பாங்க காலையில எல்லார் வீட்லயும் குருட்சேத்திரம்தான் எட்டு மணிக்கு ஒன்னால நான் கேட்டேன் என்னால நீ கேட்டேன்னு கையில கிடைச்சதை எடுத்து வீசலாங்கிற ஆவேசம் எல்லாருக்கும் இருக்கும் இப்போ முடிச்சிடணும் இந்த கல்யாணத்தை இன்னியோட தீர்த்திடணும் வந்து வாச்சது பாரு அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தர் தேர்ந்தெடுத்து எந்த வார்த்தையை சொன்னா காயப்படுத்துமோ எந்த வார்த்தையை சொன்னா ரணப்படுத்துமோ எந்த வார்த்தையை சொன்னா நால்பூரை ரத்தம் கசியுமோ எந்த வார்த்தையை நினைச்சோம் ஆபீஸ்ல போய் உட்காந்தா கண்ண பொங்கி பொங்கி அழுக வருமோ அந்த வார்த்தைகளையே ஏதோ ராமன் வருவான்னு பார்த்து பார்த்து சபரி எடுத்து வச்ச மாதிரி பார்த்து பார்த்து காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளையா எடுத்து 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 நிராயுத பாணியாக நிற்கக்கூடிய குடும்பத்தினர் முன்னால அப்படி நாம வீசுறோம் எடுத்து எடுத்து வீசுறோம் கொஞ்சம் கூட குழந்தைங்க கோவிச்சுட்டு இறங்கி போகும்போது போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போகுது அந்த வார்த்தையினுடைய வன்மம் நமக்கு புரியறதே இல்லை அந்த வார்த்தை எத்தனை ஒரு வன்முறை கொண்டதுன்னு நமக்கு புரியல எத்தனை கோவம் இருந்தாலும் அம்மா போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இருக்கிறது வேற இந்த குருட்சேத்திர யுத்தத்துல அடிபட்டு கை கால் உடைஞ்சு எல்லாம் பண்ணி என்னுடைய கூட வரக்கூடிய ஆசிரியர்கள் வந்து எங்கிட்ட வந்து டேபிள் முன்னால் உட்காந்து ரொம்ப நேரம் அழுவாங்க இப்படி டேபிள் முன்னால் உட்காந்து அழகக்கூடிய நபர்களுக்கு நான் ஆறுதல் சொல்கிறதே கிடையாது என்ன காரணம் அப்படின்னா யார் முன்னாலயாவது உட்காந்து அழுதா நல்லா பெரிய ஆறுதல் அதுக்கு முன்னால போய் தனியா ஒரு ஆறுதல் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்னால செய்யக்கூடியது கொண்டு வாட்டர் பாட்டில் எடுத்து முன்னால வைப்பேன் குடிச்சுங்க கொஞ்சம் தண்ணி குடிங்க தண்ணியை குடிச்சா துக்கமும் சேர்ந்து உள்ள போகும்னு நினைக்கிறோம் அது மூட நம்பிக்கை பல நேரங்கள தண்ணி மட்டும் தான் உள்ள போகும் துக்கம் அங்கேயே உட்காந்துட்டு இருக்கும் இன்னும் கொஞ்சம் அழுதா தேவையில்லன்னு தோணும் இந்த அழுகைக்கு ஒரு சின்ன குணம் உண்டு பொங்கி வந்துட்டே எல்லாம் இருக்காது ஒரு ரெண்டு நிமிஷம் வரும் அப்புறம் அதுவே நின்றுடும் அப்பாடா நின்றுச்சேங்கும் போது ஒரு பிசும்பலோட மறுபடியும் பொங்கி வரும் இந்த பொங்கி பொங்கி வரதெல்லாம் அழுகையே இல்லை இதெல்லாம் பழங்கணக்கு நேர்த்தி கழ வேண்டியது முந்தா நேத்து சொன்னது அதுக்கு முன்னால சொன்னது இப்படி நிறைய இருக்கும் ஆனா தாண்டிட்டீங்கன்னு வைங்க அந்த ஒரு நிமிஷத்தை தாண்டிட்டீங்க அந்த ஒரு கணத்தை தாண்டிட்டீங்க அப்படின்னா மாலை திரும்பி வரும்போது எல்லாம் தேவதைகள் தான் எல்லாம் தேவர்கள் தான் எல்லாத்தையும் மன்னிச்சிருப்போம் முகத்தில் அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அதுவும் அது வெள்ளிக்கிழமை மாலையாக இருந்து அது இரண்டாம் சனிக்கிழமையாக ஞாயிறாக இருந்தால் அப்போ முகத்தில் தெரியக்கூடிய தெய்வக்கலையே வேற அப்படி இருக்கும் முதல் நாள் காலை அன்னைக்கு காலையில் அரக்கர்களாக இருந்திருப்போம் அப்ப பார்த்தோன்னா அமரர்களாக ஒன்றுமே இல்லை யாரையும் காயப்படுத்தணுங்கிற எண்ணம் நமக்கு கிடையாது வார்த்தை வன்முறைங்கிறது நமக்கு கிடையாது கண்ணில் அப்படி கண்ணீர் கசிய கசிய நின்று ரசிக்க வேண்டிய அளவுக்கு யாருக்கிட்டேயும் எத்தனை கொடுமையான மனசு கிடையாது ஒரு கண் கலைஞனா அடுத்த நிமிஷம் கலங்குற ஆட்கள் நாம திரையில கண்ணுல கிளிசரின் ஊத்திக்கிட்டு அழக்கூடிய நபரை பார்த்தா கூட தேம்பி தேம்பி இங்க அழுது திடீர்னு லைட் போட்டாங்கன்னா எல்லாரும் பாக்குறாங்களேன்னு அவசர அவசரமா கண்ணை தொடச்சிட்டு ஏதோ தூசி விழுந்த மாதிரி எல்லாம் நடிச்சுட்டு கீழே யாவது போட்டு எடுத்து அப்படி கூச்சப்படக்கூடிய நல்ல மனதுள்ள நபர்கள் தான் நாம ஆனா அந்த நேரத்தினுடைய கடுமை தாங்காம தான் வார்த்தைகளை அள்ளி கொட்டுறோம் அந்த ஜூனியர் கலீக்ஸ் கிட்ட சொன்னதுதான் மேடம் நீங்க போனீங்கன்னா அப்புறம் நாங்க யார்கிட்ட மேடம் சொல்லுவோம் அப்படின்னு போது நான் சொன்னது நான் கிளம்பி போயிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு புது பொறுப்பு வருது என்ன இத்தனை நாள் வரைக்கும் உங்க சுமையை யார்கிட்ட கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்ததுனால உங்களுக்கு மட்டுமே சுமை இருக்கிறதா கற்பனை பண்ணிட்டு இருந்தீங்க கொஞ்சம் கால் மாத்தி பாருங்க இனி யார் வந்தாலும் உங்க சுமையை என் தோல்ல இறக்கலாம்னு சொல்லுங்களேன் எல்லாரும் அவங்க உங்க சுமையை உங்க தோல்ல ஏற்றும் போது கண்டிப்பா உங்களுக்கு சொமைனா என்னனே தெரியாது கவலைனா என்னனே தெரியாது வந்திருக்கிறவங்க கிட்ட என்னுடைய முதல் விண்ணப்பமாக இதை வைக்கிறேன் குழந்தைங்க அடிச்சு பார்த்து சிரித்து எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு ஆனால் வீட்டுக்கு போகும்போது என்ன பண்றோம் தெரியுமா கால் செருப்போட நம்மளுடைய சிரிப்பையும் கழட்டி வச்சிடும் வீட்டுக்குள்ளே போய் சிரித்து எத்தனை நேரம் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்கள் ஆச்சு மாசங்கள் ஆச்சு முகம் இறுகி போச்சு மனம் இறுகி போச்சு அப்படிப்பட்ட ஆட்களே கிடையாது நம்ம சிரிக்கணும்னா டிவியில் ஏதாவது ஒரு சேனல்ல வந்து பத்தாவது தடவையா பதினஞ்சாவது தடவையா எந்த அர்த்தமும் இல்லாமல் உடல் மொழியினால யாரையாவது இந்த தலை இந்த மூக்கு இந்த வாயினி கொச்சப்படுத்தக்கூடியதெல்லாம் பார்த்து கிச்சு கிச்சு கூட்டிட்டு நம்ம நாமளே சிரிக்கிறோம் நமக்கு தெரியும் இது அல்ல சிரிப்பு இது அல்ல மனநிறைவு அப்படின்னு தோணுது வீட்டு ஜனங்களை பார்க்க பிடிக்க மாட்டேங்குது பக்கத்து வீட்டை பார்க்க பிடிக்க மாட்டேங்குது அடுத்தவங்களை பார்க்க பிடிக்க மாட்டேங்குது இப்ப முதல்ல பண்ண வேண்டியது புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா உங்களை தவிர இந்த நிமிஷம் இந்த உலகத்துல இன்னொரு நபர் உங்களை மாதிரி படைக்கப்படுது இந்த ஒரு விஷயத்துக்காகவே உங்க மனசு பூரணமாக மகிழ்ச்சி அடையலாம் நீங்க சொல்லக்கூடிய இந்த அழகு அப்படின்னு சொன்னா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அங்க லட்சணங்கள் எல்லாத்தையும் விட்டுடுங்க கை கால் ஊனம் இல்லாம சாப்பிட்டு சாப்பாடு ஜீரணம் ஆற மாதிரி சந்தோஷமா உங்களால இருக்க முடியும் அப்படின்னா உங்களை மிஞ்சி ஒரு ஆள் கிடையாது